திருப்பதி பெருமாளை நீங்க பார்த்த அடுத்த செகண்ட் உருவம் மறைஞ்சு போயிடும் உங்களுக்குள்ள. யாருனாலும் இதை ஞாபகம் வச்சுக்க முடியாது. அந்த ஒரு நிமிஷம் ஒரு கண தரிசனத்துக்காக நாம கடவுளை தேடி போறதை காட்டிலும் கடவுள் நம்மளை தேடி வெளியே வர்றாரு. அப்ப ரெண்டு கையும் தூக்கில கும்பிடணும். செல்போனை தூக்கி வச்சு போட்டோ எடுக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? இன்னொன்னு சொல்றேனே, ஞானத்தை கடந்தால்தான் முக்தி வருங்குது நம்மளுடைய தர்மம். E equal to M C ஸ்கொயரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து தான் இத்தனை பேரழிவு வரும்னு தெரிஞ்சிருந்தா அவர் சொல்றாரு, இதை நான் கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா ஞானி சொல்லுவான், இது எல்லாம் இப்படி வரும்னு அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அதெல்லாம் அவனுக்கு ஆல்ரெடி தெரியும், இப்படி ஒண்ணு உருவாக்க முடியும்னு. ஆனா உருவாக்க மாட்டான். ஏன்னா பிற உயிருக்கு அழிச்சிரும். நல்ல வில்வித்தைக்கு அர்ஜுனன் காரணகர்த்தா. அவனுக்கு அறிவு இருந்தது, ஆனால் ஞானம் கிடையாது. கிருஷ்ணர் வந்து ஞானத்தை உபதேசித்தார். அதான் கீதா உபதேசம். பிரம்மா படைப்பு கடவுள். பிரம்மாவனுடைய துணைவியார் சரஸ்வதி. சரஸ்வதியார் அறிவுக்கு காரணகர்த்தா. பெருமாள், பெருமாளுடைய துணைவியார் மகாலட்சுமி, காசுக்கு காரணகர்த்தா. இதுல என்ன தாத்பரியம்னா, எவ்வளவு அறிவு இருந்தாலும் கடவுளை பார்க்க முடியாது, எவ்வளவு காசு இருந்தாலும் கடவுளை பார்க்க முடியாது. ஸ்கூலுக்குள்ள எனக்கு யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, நான் அந்த யூனிஃபார்ம் போட மாட்டேன், என்னுடைய ஆடை சுதந்திரம் தான் போக முடியுமா? அடிப்படை நாகரீகத்துல வந்து என்னுடைய முற்போக்குத்தனத்தை பேசுவேன் அப்படின்னா அது அநாகரீகம். சேல்வட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்புமவன். ரெண்டு விஷயங்க. ஒண்ணு வந்து இந்தந்த நாட்கள்ல இந்த கோவிலுக்கு போகணுங்கிறது நம்மளுடைய தர்மத்துல இருந்தது. இப்ப கந்த சஷ்டி அப்படின்னா சூரசம்ஹாரத்தை பாக்குறதுக்காக tiruchendur போவாங்க. அப்பெல்லாம் வந்து ஆட்கள் குறைவு, இவ்வளவு கூட்டம் கிடையாது, இவ்வளவு நெரிசல் கிடையாது, இவ்வளவு அக்கிரமமும் கிடையாது. அப்ப அதுக்கு இருந்தது. இன்னைக்கு காலகட்டத்துல நம்மளால முடியாது. அப்படின்னா அந்த நேரத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போகலாம். நிச்சயமா அந்த கோவிலுக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது, அப்படி அந்த கோவிலுக்கு போற மாதிரி இருந்தா உங்களுடைய சௌகரியம், உங்களால கியூல நின்று அவ்வளவு தூரம் இருந்து போக முடியும்னா போகலாம். இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருங்க, இல்லைன்னா வீட்டிலேயே இருந்து சாமியை வேண்டுங்க. அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாசத்திலேயே நீங்க போய் சாமியை கும்பிட்டு வரலாம். சில நேரத்துல முக்கியமான சில கோவில்ல ஒரு உதாரணத்துக்கு உத்தரகோசமங்கையில நடராஜர் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து அந்த சந்தன காப்பை கலைத்து அசல் சொரூபம் காட்டுவாங்க. இது மாதிரி மிஸ் பண்ண முடியாதது, திருப்பி ஒரு வருஷம் நான் காத்திருக்கணுங்கிற சில பர்டிகுலர் திருவிழா எல்லாம் இருக்கு. அதை வந்து நீங்க அங்க போய் தான் பார்க்க முடியும். அதுக்கு நீங்க மெனக்கறீங்கன்னா தாராளமா போய் பார்க்கலாம். அதை தவிர்த்து மித்த கோவிலுக்கெல்லாம் வந்து நீங்க வீட்டிலேயே இருந்து கும்பிடலாம், பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போகலாம்.
சாமி வெளியே வந்துட்டே நினைப்பார், முன்னெல்லாம் இப்படி கும்பிட்டு இருந்தா இல்ல இப்படித்தான் கும்பிட்டு இருக்கான். எனக்கு என்ன சந்தேகம்னா போட்டோ எடுத்து என்ன பண்ணுவாங்க? அதான் எனக்கு கேள்வி. இத்தனை பேர் போட்டோ எடுக்கிறாங்க. ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் எடுக்கிறங்கிறக்காக இன்னொருத்தர் எடுப்பான். எடுத்து என்ன பண்ணுவாங்க? அதான் எனக்கு புரியல. திருப்பதிக்கு போறோம், ஏன் திருப்பதியில என்ன விசேஷம் தெரியுங்களா? திருப்பதி பெருமாளை நீங்க பார்த்த அடுத்த செகண்ட் உருவம் மறைஞ்சு போயிடும் உங்களுக்குள்ள. யாருனாலையும் இதை ஞாபகம் வச்சுக்க முடியாது. அந்த ஒரு நிமிஷம் ஒரு கண தரிசனத்துக்காக வருஷம் பூரா காத்திருக்கிறேன். அந்த காத்திருப்பதுலதான் அந்த சந்தோஷமே இருக்கு. அண்ணாமலையார் ஆடி வரும்போது அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு வருஷம் நான் காத்திருக்கணும் அந்த ஆடு வர அந்த தரிசனத்தை பார்க்க. போன்ல எடுத்து வச்சுக்கிட்டேன்னா எனக்கு எப்படி அந்த இது இருக்கும்? கடவுள் நம்மளை தேடி வரும்போது நம்மளை நாம கடவுளை தேடி போறதை காட்டிலும் கடவுள் நம்மளை தேடி வெளியே வர்றாரு. அப்ப ரெண்டு கையும் தூக்கியில கும்பிடணும். செல்போனை தூக்கி வச்சு போட்டோ எடுக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? இன்னைக்கு எல்லாத்துக்கும் என்னன்னா எதை கிடைச்சாலும் போட்டோ. ஐயா, கடவுள் வெளியே வரும்போது போட்டோ எடுக்கிறத வாண்டி ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல செத்து கிடந்தாலே போட்டோ எடுக்கிறாங்களே. ஆக்சிடென்ட்ல ஒரு மனுஷன் உயிருக்கு போராடும் போது அவனை தூக்குவாங்களா, போட்டோ எடுப்பாங்களா? இந்த இது எல்லாம் எல்லாத்துலயுமே என்னன்னா ஏதோ கண்மூடித்தனமா நம்ம கண்மூடித்தனமா எதை பண்ண எதையோ ஒண்ணு அதான் சொல்றோம் நாங்க, ஏதோ ஒரு இதுலயே போயிட்டு இருக்க வேண்டியது. எது வந்தாலும் போட்டோ எடுத்து வச்சுக்க வேண்டியது, எது நடந்தாலும் போட்டோ எடுக்கணும். அதனுடைய பெருமை தெரியல. சுவாமி வெளியே வரும்போது கண்ணீர் விட்டு கத்த வேணாமா? அண்ணாமலையான கரோகரா அரோகரான்னு கத்த வேணாமா? அதை விட்டு நான் போன்ல எடுத்தேன்னா அங்க எங்க கனெக்டிவிட்டி போயிருமே. ஆடை கட்டுப்பாடு என்பது முழுக்க முழுக்க அவசியம். நீங்க உங்களுடைய ஆடை சுதந்திரம் என்பது உங்களுடைய சமூகத்தில், நீங்க இருக்கக்கூடிய வீட்டில், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல. ஆனா நீங்க ஒரு சிஸ்டத்துக்குள்ள போக போறீங்க. ஸ்கூலுக்குள்ள எனக்கு யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, நான் அந்த யூனிஃபார்ம் போட மாட்டேன், என்னுடைய ஆடை சுதந்திரம் தான் போக முடியுமா? ஏன்? அங்க ஒரு புரோட்டோகால் இருக்கு, அங்க ஒரு ரூல் இருக்கு, அதை நான் பிரேக் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் உங்க சிஸ்டத்தை மதிச்சு எனக்கு அந்த சிஸ்டம் தேவை, ஸ்கூலுங்கிற ஒரு விஷயம் எனக்கு தேவை. நான் அந்த ஸ்கூலினுடைய ரூல்ஸ் ரெகுலேஷனை மதிச்சு நான் உள்ள போறேன். தேவை என்னுடையது, ஸ்கூலுக்கான தேவை கிடையாது. ஸ்கூல் என்ன கூப்பிடல, நான் ஸ்கூலுக்கு போறேன். நீங்க ஒரு மினிஸ்டரை பார்க்க போறீங்க, இல்ல ஒரு மந்திரியை பார்க்க போறீங்க, இல்ல ஒரு அரசியல் அதிகாரி பார்க்க போறீங்க. அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபாலோ பண்ணி நம்ம போவோம். ஏன்? எனக்கு அங்க தேவை. கோவிலும் அதேதான். கோவில்ல சில ஆகம விதிகள் இருக்கிறது, கோவில்ல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நீங்க தான் கோவிலுக்கு போறீங்க. கோவில் ஒருபோதும் நீங்கள் வாங்கன்னு சொல்லதே கிடையாது. அப்ப நான் அங்க போகும்போது ஒரு சிஸ்டத்துக்குள்ள ஒரு இடத்துக்குள்ள நான் போகும்போது அந்த இடத்தினுடைய விதிமுறைகளை மதிக்க வேண்டியது என்பது அடிப்படை நாகரீகம். அடிப்படை நாகரீகத்துல வந்து என்னுடைய முற்போக்குத்தனத்தை பேசுவேன் அப்படின்னா அது அநாகரீகம். நீங்க கோவில்லையும் வழிபாட்டுல மட்டும் முற்போக்குத்தனத்தை பேசக்கூடாது அப்படின்னா எல்லா இடத்துலயும் பேசணும். இப்ப நீங்க ஒரு பெரிய மினிஸ்டர் வராருன்னா அந்த ரோட்டை பிளாக் பண்ணக்கூடாது. நான் என்னுடைய சுதந்திரம் தானே, ரோட்ல நான் போலாம்ல, யார் வந்தா எனக்கு என்ன? Whether he is a minister or whoever it may be, அது என் அவரும் ஒரு மனிதர் தானே, போக முடியுமா? கேட்க முடியுமா? ஏன் கேட்க மாட்டோம்? ஏன்னா நம்ம அங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்றோம். நீங்க தாராளமா வந்து உங்களுடைய வண்டி தான், உங்களுடைய கார் தான், நீங்க லட்சக்கணக்கில் போட்ட கார் தான், ரெட் சிக்னல் போட்டிருக்கும் போது போங்களேன், ஏன் போக மாட்டீங்க? அப்போ சொல்ல வேண்டியதானே, என்னுடைய சுதந்திரம், ரோடுக்கு நான் டாக்ஸ் கட்டுறேன் சொல்லி போக வேண்டியதானே, போக மாட்டோமே. ஆனா கோவிலுக்குன்னு வந்தா மட்டும் எல்லா முற்போக்குத்தனம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், என்னுடைய சுதந்திரம், கோவில்ல மட்டும் அது கோவில்ல சுத்தமா செல்லுபடியாகாது. எந்த கோவிலுக்கு போனாலும் அந்தந்த கோவிலினுடைய விதிமுறைகளை மதிப்பதுதான் அடிப்படை நாகரிகம். கோவில் என்பது அறிவு தளத்தில் அறிவு ஜீவிகளால் உருவாக்கப்பட்டதல்ல, அனுபூதிமான்களால் உருவாக்கப்பட்டது. அறிவுங்கிறது இங்க இருக்கு, அனுபூதிங்கிறது அங்க இருக்கு. அனுபூதி வேறு, அறிவு வேறு. அறிவு எல்லாத்தையும் சந்தேகப்பட சொல்லும், அனுபூதி எல்லாத்திலும் இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து கொள்ள செய்யும். அனுபூதிமான்களால் உருவாக்கப்பட்ட இடம்தான் கோவிலே தவிர அறிவு ஜீவிகளுக்கு அங்க இடம் கிடையாது. அறிவு என்பது என்னன்னா, நான் சொல்ற நான் என்னுடைய பதில்ல சொன்ன அறிவு என்ன அதுன்னா, நான் நிறைய படிச்சுக்கிறேன். அறிவு அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல மனசுக்குள்ள ஒரு ஆணவத்தை உற்பத்தி பண்ணும். நீங்க நல்லா பாருங்க, எங்கெல்லாம் அறிவுன்னு நான் சொல்றது நம்ம டே டு டே லைஃப்ல சம்பாதிக்கிறதுக்காக நான் படிச்ச விஷயங்கள் தான் அறிவு. இந்த அறிவுங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல எனக்குள்ள ஒரு ஆணவத்தை உருவாக்கும். ஆணவம் நான் சொல்றது என்னன்னா, எல்லாத்தையும் வந்து கேள்வி கேட்க வைக்கும். உதாரணத்துக்கு இந்த அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அறிவு என்பது ஒரு விஷயத்தை வந்து எப்படி உருவாக்கும், இதெல்லாம் பண்ணணும், இது என்ன, இதெல்லாம் படிக்கும். ஞானம்ங்கிறது அறிவையும் தாண்டி இந்த அறிவுக்கு எட்டாத ஒரு பொருளை உணர்த்த வைக்கும். பாரதியாருக்கு இருந்தது ஞானம், ஐன்ஸ்டீனுக்கு இருந்தது அறிவு. E is equal to M C ஸ்கொயரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து தான் இத்தனை பேரழிவு வரும்னு தெரிஞ்சிருந்தா அவர் சொல்றாரு, இதை நான் கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டேங்கிறார். ஆனா ஞானி சொல்லுவான், இது எல்லாம் இப்படி வரும்னு அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அதெல்லாம் அவனுக்கு ஆல்ரெடி தெரியும், இப்படி ஒண்ணு உருவாக்க முடியும். ஆனா உருவாக்க மாட்டான், ஏன்னா பிற உயிருக்கு அழிச்சிரும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால அறிவை தாண்டிய ஒரு விஷயம்தான் ஆஹ் ஞானம். அதனாலதான் திருவண்ணாமலையில நீங்க சமீபத்துல கார்த்திகை தீபம் நடந்தது இல்ல, அப்ப பாத்தீங்கன்னா கடவுள் இறைவன் வந்து அருணாச்சலேஸ்வரர் தீயா தீப்பிழம்பா நிக்கிறார், பிரம்மா அன்னப்பறவையா போறார், மகாவிஷ்ணு கீழே போறார், கீழே போய் தேடுறார். ரெண்டு பேர்னாலையும் ஜோதியினுடைய ஸ்டார்டிங்கையும் பார்க்க முடியல, எண்டிங்கையும் பார்க்க முடியல. என்ன அர்த்தம்? பிரம்மா படைப்பு கடவுள், பிரம்மாவனுடைய துணைவி யார்? சரஸ்வதி. சரஸ்வதி யார்? அறிவுக்கு காரணகர்த்தா. பெருமாள், பெருமாளுடைய துணைவியார் மகாலட்சுமி, காசுக்கு காரணகர்த்தா. இதுல என்ன தாற்பயம்னா, எவ்வளவு அறிவு இருந்தாலும் கடவுளை பார்க்க முடியாது, எவ்வளவு காசு இருந்தாலும் கடவுளை பார்க்க முடியாது. இது எல்லாம் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் ஒரு மனுஷனுக்கு தான் யாருங்கிற உள் உணர்வு, ஆஹ் தான் யார், இந்த உலகம் யார், இறைவன் யார், தன்னை உணர்ந்த நிலை, அந்த உணர்ந்த நிலைக்கு பேர் தான் ஞானம்.
ம்.
கோவிலுக்கு போவது ஞானத்தை வேண்டி. ஞானத்தினுடைய ஞானத்துக்கு கீழ்ப்படிதான் அறிவு. அர்ஜுனனுக்கு போர் செய்ய தெரியும், நல்ல வில்வித்தைக்கு அர்ஜுனன் காரணகர்த்தா. அவனுக்கு அறிவு இருந்தது, ஆனால் ஞானம் கிடையாது.
ம்.
கிருஷ்ணர் வந்து ஞானத்தை உபதேசித்தார். அதான் கீதா உபதேசம். நம்ம எல்லாம் அர்ஜுனர்கள் தான். நம்ம எல்லாத்துட்டையும் வில்லு விடுற எல்லா அறிவு இருக்கு. ஆனா நம்மளால எல்லா பொழுதும் எப்பவுமே அறிவு வச்சு ஜெயிச்சிட முடியாது. கூட கடவுள் இருந்து உபதேசம் பண்ணணும், ஞான உபதேசம் வேணும்.
ம்.
அந்த ஞான பார்வை, தன்னை கடத்தல், தன்னை மீறின ஒரு நிலை, அந்த நிலைக்காக தான் நம்ம கோவிலுக்கு போவோம். நீங்க கோவில் இருக்க ஒவ்வொன்றும் சிம்பாலிசஸ், குறியீடு.
ம்.
அது நேரடியா நம்மகிட்ட ஒரு விஷயத்தை சொல்லாது. குறியீடு, குறியீட்டுக்கு பின்னாடி ஆழமான அர்த்தம் இருக்கும். சாதாரண அர்த்தம் கிடையாது, மிக மிக ஆழமான அர்த்தம். அந்த கடவுளுடைய வடிவத்திலிருந்து ஆகமம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளிலையும் நீங்க பார்த்தீங்கன்னா ஞானத்தினுடைய ஆழ்ந்த அறிவு அதுக்குள்ள இருக்கும். ஆழ் ஞானத்தினுடைய அறிவு, நான் சொல்றது சாதாரண அறிவு இல்ல, ஞானத்தை பெற வேண்டிய மெத்தட், ஞான பொக்கிஷமா இருக்கும்.
ம். ம்.
ஒரு மனிதனை ஞானமயப்படுத்துவதற்காக, முக்தி பெறுவதற்காக. இன்னொன்னு சொல்றேனே, ஞானத்தை கடந்தால்தான் முக்தி வருங்குது நம்மளுடைய தர்மம். அறிவு, ஞானம், முக்தி.
ம்.
நான் அறிவு தளத்திலிருந்து பாக்குறது இல்ல, ஞானம் முக்தி. ஞானத்தையும் கழட்டி போடுங்கிறார். நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், திருமந்திரம் சொன்னா ஞானத்தையும் கழட்டி போடுங்கிறார். ஆஹ் ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசரோடு ஆயினும் ஆசை அருமின்கிறது திருமந்திரம். எப்பவுமே நான் வந்து நாளை தொடங்கும் போது ஒவ்வொரு நாளும் நான் பாடக்கூடிய ஒரு கந்தர் அலங்கார பாட்டு தான். என்னன்னா, முருகனை வழிபடக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய மோசமான தலையெழுத்தையும் முருகப்பெருமான் அழிப்பார் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டினுடைய அர்த்தம்.
ம். ம்.
சேல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்புமவன் கால்வட்டழிந்தது எந்தன் தலைமேல் அயன் கையெழுத்தே. எல்லா இதை பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் சொல்லக்கூடியது ஒண்ணுதான், நம்ம கூட என்னைக்குமே வேல் இருக்கு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. என்னைக்குமே முருகப்பெருமான் கூடயே இருக்கிறார். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வேலும் மயிலும் துணை. நன்றி.